சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். மத்திய அரசு டங்ஸ்டன் தொழிற்சாலை, மாநில மௌன எம்பிக்கள், மாநில மௌன திராவிட கட்சிகள் விடியாத 10 மாதங்கள். மாநிலத்திற்கு மத்திய அரசு தந்த கனிம வள டங்ஸ்டன் தொழிற்சாலை 10 மாதங்களாக எதிர்க்காத மாநில மௌன எம்பிக்கள், 10 மாதங்களாக கண்டு கொள்ளாத மாநில மௌன திராவிட கட்சிகள், டங்ஸ்டன் தொழிற்சாலையை தடுக்க மக்களின் எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு ஒருவரை ஒருவர் தூற்றிக்கொள்ளும் ஓட்டு வங்கி நாடக திராவிட கட்சிகள், டங்ஸ்டன் தொழிற்சாலை ஓட்டு வங்கி நாடக அரசியல் செய்வது மாநில கட்சிகளா மத்திய அரசா? தமிழர்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.